எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் சோம்பல், laziness. சோம்பல் இது ஒரு தொடர்ச்சியான ஒரு மந்தம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உணர்வு தாங்க சோம்பல். எந்த நேரத்துல நமக்கு சோம்பல் நல்லது, எந்த நேரத்துல சோம்பலா இருக்கக்கூடாது. சோம்பேறியா இருந்தோம் அப்படின்னாவே நமக்கு கிடைக்கக்கூடிய நிறைய விஷயம் நம்மளை விட்டு தூரமா போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம எப்ப உணரணும் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சோம்பல்னா என்ன, அது எந்த ரீசனுக்காக நமக்கு சோம்பல் வருது, அந்த உணர்வை விட்டு நம்ம எப்படி வெளியில வர்றது, அது எப்படி ஓவர் கம் பண்ணிட்டு வர்றது, எப்ப சோம்பலுக்காக நம்ம கவலைப்படணும், அதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சோம்பல் அப்படின்னாவே நம்ம மனசோர்வு இல்லாட்டி ஆற்றல் இல்லாத ஒரு நிலை அப்படின்றத சோம்பல்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி சில டைமுக்கு நமக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்னு தோணுது. இதே ரெஸ்ட் கொடுக்கக்கூடிய இந்த இயல்பு கண்டினியூஸா நமக்கு தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா அதை தான் நம்ம சோம்பல் அப்படின்னு சொல்றோம். இந்த சோம்பல் அப்படின்ற உணர்வு யாருக்கு அதிகமா இருக்குதோ அவங்கள தான் நம்ம சோம்பேறி அப்படின்னு சொல்றோம். இந்த வார்த்தை எல்லாருக்குமே எல்லார் குடும்பத்திலுமே பழக்கமான ஒரு வார்த்தைங்க. ஒரு நீங்க சொல்லக்கூடிய விஷயத்த ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணல அப்படின்னா உடனே நம்ம சொல்லக்கூடிய விஷயம் அவன் ஒரு சரியான சோம்பேறி அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனா சோம்பல் எப்படி ஏற்படுத்துது, எதுக்கு அது அதுக்கு முக்கியமான காரணங்கள் என்னன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, சோம்பலுக்கு முக்கியமான விஷயமே தூக்கம் தாங்க. நமக்கு போதுமான அளவு தரமான தூக்கம் நமக்கு கிடைக்கல அப்படின்னாவே உடனே நமக்கு சோம்பல்ன்ற ஒரு ஃபீலிங்ஸை கொடுத்துரும். அதனாலதான் 8 மணி நேரமான உறக்கம் வந்து எல்லாருக்குமே அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாவது முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளோட உணர்வு முறை. நம்மளுக்கு மாசமான உணவு பழக்கம் என்ன அப்படின்னா கண்ட டைமுக்கு சாப்பிட்றது, நொறுக்கு தீனி நிறைய சாப்பிட்றது தான். ஆனா உணவு வகையை கரெக்டான டைம்ல ஊட்டச்சத்து உள்ள சாப்பாடை வந்து நம்ம முறையா மாத்தணும் அப்படின்னா நம்மளோட உடம்புக்கு தேவையான எல்லா சத்தும் கிடைக்கும் போது சோம்பல் அப்படின்றது நமக்கு இல்லாமையே போயிடுங்க. இது இல்லாம மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா நம்மளோட உடல் செயல்பாடு இல்லாமை. சில பேர் டிவி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அது ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு விஷயமா இருக்கும். இல்ல கம்ப்யூட்டர் லேப்டாப்ல உட்காந்துட்டு வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, எப்பயுமே உட்கார்ந்த நிலைமையிலே இருப்பாங்க. இந்த மாதிரியான வாழ்க்கை முறை இருக்கிறவங்களுக்கும் அவங்களோட உடம்போட ஆற்றல் அளவு குறைஞ்சு அப்பயும் அவங்களுக்கு சோம்பல் அப்படின்ற ஒரு உணர்வை கொடுக்கும். ஸோ இதெல்லாம் தாங்க மெயினான ரீசன் சோம்பல் அப்படின்ற உணர்வு வர்றதுக்கு. இதுவே பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல மருத்துவ நிலையில வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து அதனால நமக்கு சோம்பல் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, மருத்துவ நிலைகளாலும் நமக்கு சோம்பல் உணர்வு வரும்.
எப்ப எப்ப வரும்? ரத்த சோகை. நமக்கு உடம்புக்கு தேவையான ரத்த அளவு கம்மியா இருக்கு, கிடைக்கல அப்படின்னா அந்த மாதிரி டைம்ல தான் நமக்கு உடம்புல சோம்பல் அப்படின்ற உணர்வை அதிகமாக ஏற்படுத்தும். ஒரு 10 நிமிஷம் நடக்கிறதுக்காட்டுமே சோர்ந்து போன மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. கிச்சன்ல ஒரு 15 நிமிஷம் வேலை செய்யறதுக்காட்டுமே ரொம்ப டயர்டான மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். இதுக்கு எல்லாமே என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தோட சிவப்பணு குறையிறது தான் காரணம். திரும்ப அதே தாங்க, நம்ம ஊட்டச்சத்து இல்லாத சாப்பாடு சாப்பிடும்போது தான் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் உருவாக்கும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா தைராய்டு ப்ராப்ளம். எப்போ சில பேருக்கு தைராய்டு ப்ராப்ளம்லாம் வருதோ அந்த மாதிரி பட்டவங்களுக்கும் சோம்பல் உணர்வு அதிகமாக வரும். இது இல்லாமல் இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய டயபெட்டிக், யார் யாருக்கு டயபெட்டிக் வந்து ப்ராப்ளம் இருக்கோ, ஏற்ற இறக்கமாக அவங்க கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஏற்ற இறக்க அளவில் அவங்களுக்கு சோம்பல் உணர்வு அதிகமாக வரும். அதிக அளவு சர்க்கரை இருந்தாலும் சரி, குறைந்த அளவு சர்க்கரை இருந்தாலும் சரி, உடம்புல சோர்வுக்கு அதிக வழி இருக்கும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எனி டிசீஸ், நமக்கு பாக்டீரியல் டிசீஸாக இருந்தாலும் சரி, வைரல் ஃபீவராக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு சோம்பல் உணர்வை கொடுக்கும். இது வந்து டெம்பரரி சொல்யூஷன் தான், டெம்பரரியாக ஏற்படக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாட்பட்ட நாட்களாக நமக்கு வேற ஏதாவது ஒரு ப்ராப்ளம் உடம்புல இருந்து அதுக்காக நம்ம மருந்தே எடுக்காம கவனிக்காம இருந்தோம் அப்படின்னா அப்பயும் உங்களுக்கு சோம்பல் அப்படின்றது உணர்வு வரும். ஸோ கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து ஒருத்தவங்க சோம்பேறியாக இருக்கிறாங்க, யார்கிட்டயுமே மிங்கிள் ஆகாமல் ரொம்ப ஒரு மாதிரி இருக்காங்கன்னா கண்டிப்பாக நம்ம டாக்டர் செக்அப் பண்ணுறது நல்லதுங்க. இது இல்லாமல் மன அளவில் பாதிப்பு இருந்தால் கூட சோம்பல் அப்படின்ற இந்த உணர்வு வருமா? அது எப்போ வரும் பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக ஒரு சோகமான ஒரு நிலை, இல்லை ஏதாவது ஒரு சோகம் அவங்க வாழ்க்கையில நடந்திருந்துச்சுன்னா அதையே பற்றி அசை போட்டுக்கிட்டே இருக்கிறது. இப்படி தொடர்ந்து அதை பற்றி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும்போது முதல்ல நமக்கு வாழ்க்கையில எந்த விஷயத்துலையுமே பிடிப்பு இல்லாமல் போயிடும். இந்த பிடிப்பு இல்லாமல் போகும்போது தன்னோட உடலை வந்து சரியா கவனிச்சுக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு எந்த உணர்வும் வராது. இப்படி மாறிக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா மனசோர்வோட காரணமாக கூட அவங்களுக்கு சோம்பல் அப்படின்ற உணர்வு அதிகரிக்குங்க. இது இல்லாம பார்த்தீங்கன்னா பதட்டப்படுறது. சில பேர் எடுத்த விஷயத்துக்கெல்லாம் மனப்பதட்டம் அடைஞ்சுக்கிட்டே, சரியா பூட்டிட்டியா, சரியா வச்சிட்டியா, கீயை கரெக்டா வச்சியா, எல்லாருக்கும் தெரியிற மாதிரி வச்சியா, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா கூட இந்த சோர்வுன்றது அவங்களுக்கு அதிகமா இருக்கும். மன பதபதப்பு அடையிறது, படபடப்பா பேசுறது, இதெல்லாம் கூட மனநல பிரச்சனைகள் ரிலேட்டடா கூட அவங்களுக்கு சோம்பல்ன்ற உணர்வு அதிகமா இருக்குங்க. அது இல்லாம பார்த்தீங்கன்னா சில பேர் ட்ரீட்மெண்ட்டுக்காக சில டேப்லெட்ஸால எடுக்க ஆரம்பிப்பாங்க. அதனால கூட அவங்களுக்கு சோம்பல் வரும். பட் இது வந்து டெம்பரரி விஷயம் தாங்க. ஒரு மன விஷயத்துக்காக அவங்க ஒரு டேப்லெட் எடுக்கிறாங்க, அதனால சோம்பல் வருதுன்னா it's acceptable. அவங்களுக்கு கொஞ்ச நாள்லயே அது சரியாயிடும், அப்புறம் நார்மலா ஆயிடுவாங்க. ஆனா நம்ம சோம்பலை பத்தி, எனக்கு இருக்கு சோம்பல் குணம் அதிகமா இருக்கு அப்படின்னா நம்ம எப்ப கவலைப்படணும், எப்ப கவலைப்படக்கூடாது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். எப்ப கவலைப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே ஒருத்தவங்க மந்தமான ஒரு தன்மையோடய இருக்காங்க, எதை பத்தியும் சீரியஸ்னஸ்ஸே இல்லாம இருக்காங்கன்னா, இதே விஷயத்த மாசக்கணக்கா பண்றாங்கன்னா கண்டிப்பா நீங்க கவலைப்படணுங்க. அது இல்லாம பார்த்தீங்கன்னா போதுமான அளவு ஓய்வு இருந்தா கூட எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கிறது, இல்லாட்டினா கண்டதை வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது, 2 வாரத்துக்கு மேலேயும் வந்துட்டு ரொம்ப ஆக்டிவ் இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருந்தா கூட நீங்க டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கணும். அது இல்லாம பார்த்தீங்கன்னா, திடீர்னு வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகுறதும் சரி, திடீர்னு வெயிட் லாஸ் ஆகுறதும் சரி, இல்ல கண்டினியூஸா திரும்ப திரும்ப ஜுரம் வந்துகிட்டே இருந்தாலும் சரி, இல்ல பிரீத்திங்ல வந்து ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இதெல்லாம் இருந்துச்சுனாவே கண்டிப்பா நீங்க சோம்பலுக்கு ரிலேட்டடான விஷயமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா டாக்டர்கிட்ட காமிக்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கை காலெல்லாம் திடீர்னு வீக்கம் கொடுத்த மாதிரி ஆயிடும். இல்லாட்டினா திடீர்னு கோவப்படுவாங்க எல்லார் முன்னாடியும். அந்த மாதிரி ஒரு மனநிலையில மாற்றங்கள் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்தா கூட நீங்க கண்டிப்பா கவலைப்பட்டுட்டு இந்த விஷயத்த நீங்க சீரியஸா எடுத்து டாக்டர் கிட்ட போகணுங்க. இதுல அதிகமா யார் யாருக்கு கேர் பண்ணணும்னா குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், இல்ல வயதான பெற்றோர்கள் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சோம்பல் குணம் அதிகமா இருக்குது, எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்காங்க, இல்ல எப்ப பார்த்தாலும் ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்கன்னா கண்டிப்பா இதெல்லாம் நீங்க கவனிக்கணும். ஏன்னா இதெல்லாம் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள். சரி, இப்ப இந்தந்த விஷயங்கள் இவங்க உங்களுக்கு வந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல வந்து நம்ம எப்படி இதை விட்டு ஓவர் கம் பண்ணிட்டு வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க மருத்துவர்கிட்ட போயிட்டு உரிய பரிசோதனை செஞ்சுக்கிறது முதல் விஷயங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட வாழ்க்கை முறையை மாத்திக்கணுங்க. டைம் வச்சு காலையில எழுந்திக்கிறதும், சரியான சாப்பாடு வந்து சரியான நேரத்துல சாப்பிட்றதும், அடிப்படை விஷயத்த நீங்க கொஞ்சம் மாத்தணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ரத்த சோகை போன்ற நோயோ, இல்ல டயபெட்டிக் போன்ற நோயோ, இல்ல வேற விதமான தொற்று நோய்கள்ல இருந்தும் நீங்க வந்து தப்பிச்சுக்கலாம். இது இல்லாம பாத்தீங்கன்னா ஜென்ரலா வந்துட்டு வேற எது விதமான உங்களுக்கு நோய்கள் ஏதாவது இருக்குனாலும் நீங்க தகுந்த சிகிச்சை அளிக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான உங்களுக்கு சோம்பல் குணத்துல இருந்து வெளியில வரலாம். இல்ல உங்களுக்கு வந்து எப்ப பார்த்தாலும் பதட்டம் இருக்கு, மனசோர்வு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஒரு தடவை கவுன்சிலிங் பண்ணி பாருங்க. கவுன்சிலிங்லயும் உங்களுக்கு கிளியர் ஆயிட்டு வருதான்னு பாருங்க. பழைய பழைய ஆக்டிவா இருக்கீங்களான்னு பாருங்க. எப்ப ஆக்டிவா இல்லையோ அப்பதான் உங்களுக்கு இந்த மாதிரியான மனநோய் குடிக்கக்கூடிய சோர்வு எல்லாமே உங்களுக்கு வரும். சரி, இந்த சோம்பலை வந்துட்டு எப்படி நீங்க இன்னும் வந்துட்டு உங்களோட வாழ்க்கையில அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எப்படி நீங்க நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர்கிட்ட போறது மட்டும் இல்லைங்க. நீங்களே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, உங்களோட வாழ்க்கையில சீரியஸா சில விஷயத்த எடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆரோக்கியமான ஒரு விஷயத்த மாத்தணும். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, காலையில எழுந்திக்கிறதும் சரி, ஆரோக்கியமான சாப்பாடு விஷயம் சரி, வீட்டுல இன்டீரியர்லாம் மாத்தி வைக்கிறதும் சரி, பொருட்களோட இடத்த மாத்தி வைக்கிறதும் சரி, இப்படி ஒண்ணு ஒண்ணுத்தையும் நீங்க பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, சோம்பல் அப்படின்ற உணர்வே உங்களுக்கு இல்லாம உங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரக்கூடிய விஷயத்த உங்களால ஈஸியா வந்து கண்ட்ரோல் பண்ணி பார்க்க முடியுங்க. சில டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, சிகிச்சை தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகிச்சை கூட எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களையே நீங்க கரெக்டான ஃப்ளோக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா, இந்த சோம்பலை ரொம்ப திறம்பட நீங்க நிர்வகிச்சு அந்த விஷயத்துல இருந்து சரி செஞ்சு வெளியில வர முடியும். இந்த டாபிக் உங்களுக்கு எல்லாருமே பிடிச்ச யூஸ்ஃபுல்லான டாபிக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு டாபிக்கோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.